குடலுக்கும் நம்மளுடைய பிரெயினுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, தெரியலனாலும் தெரிஞ்சுக்கலாம். இப்போது எல்லாமே நம்மளுடைய குடலுக்கும் பிரெயினுக்கும் இந்த இமேஜே பாருங்கள், குடல் பிரெயின் குடல் பிரெயின், இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம், அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம், அப்படி தான் இருக்கும். ஹெல்தி ஸ்டேட்டஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நெய் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த குடல்ல இருந்து குடல் உறிஞ்சிகள் வழியாக நல்ல ஃபேட் உறிஞ்சப்பட்டு நம்மளுடைய சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமே நல்லா சூப்பராக சப்போர்ட் ஆகுங்க. இப்போ காலையில் எந்திரிச்ச உடனே நான் வெறும் வயிற்றுல நெய் எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி தண்ணியை வந்து கொதிக்க வைக்கணும். அந்த கொதிக்க வச்ச தண்ணியில் இன்னொரு பாத்திரத்தில் நெய்யை வந்து ஊற்றி ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் நெய்யை ஊற்றி அந்த பாத்திரத்தை அந்த சுடுதண்ணி மேலே வைக்கணும். வச்சிங்கன்னா இப்போ எப்படி நீராவியில் இட்லி வேகுது, அதே மாதிரி தான் நெய்யை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு டைரெக்டாக சூடு பண்ணிங்க அப்படின்னா அது வந்து கெட்ட கொலஸ்ட்ராலாக மாறிடும்.